மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஆசியான் அமைப்பு, ASEAN சொல்லுவாங்க, the Association of South East Asian Nations. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் ஒரு கூட்டமைப்பு தான் இந்த ஆசியான் அமைப்பு. இந்த ஆசியான் அமைப்பானது உருவாக்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி 1967 அன்று உருவாக்கப்பட்டது. இந்த ஆசியான் அமைப்பின் தலைமையிடம் இந்தோனேஷியாவின் தலைநகரமான ஜகார்த்தாவில் அமைந்துள்ளது. இந்த அமைப்பில் உள்ள மொத்த உறுப்பு நாடுகளின் எண்ணிக்கை 10. ஆசியான் அமைப்பில் இந்தியா உறுப்பினர் கிடையாது. ஏன்னா இந்தியா ஆசியான் அப்படின்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு. இந்தியா ஆசியாவில தெற்காசியா பகுதிகளில், அதாவது சார்க் அமைப்பில் தான் இந்தியா உறுப்பினர் இருக்கிறாங்க. இந்த அமைப்பு தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டமைப்பு. 10 நாடுகளை கொண்ட இந்த அமைப்பில் இந்தியா உறுப்பினர் கிடையாது. சரிங்களா? இந்த ஆசியான் அமைப்பின் 2025ஆம் ஆண்டிற்கான மாநாடு நடைபெற உள்ள நாடு மலேசியா, இடம் கோலாலம்பூர். இந்த மாநாட்டில் இந்தியா கலந்து கொள்ள போறேன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்தியா உறுப்பினர் இல்லாட்டினாலும் சரி, இந்த மாநாடு நடைபெறும் அதே டைம்ல ஆசியான் இந்தியா மாநாடு அப்படிங்கிற பேர்ல இந்த மாநாடு நடைபெறும். 2025ஆம் ஆண்டிற்கான இந்த ஆசியான் இந்தியா மாநாட்டின் போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி முறையில் கலந்து கொள்ள போறேன் அப்படிங்கிற அறிவிச்சிருக்காங்க. ஆசியான் அமைப்பின் கடந்த ஆண்டிற்கான 2024ஆம் ஆண்டிற்கான மாநாடு நடைபெற்ற நாடு லாவோஸ். 25ஆம் ஆண்டு மாநாடு நடைபெற உள்ள நாடு மலேசியா. 2026ஆம் ஆண்டு இந்த ஆசியான் அமைப்பின் மாநாடு நடைபெற உள்ள நாடு பிலிப்பைன்ஸ்.